எழுத்தாளர் சு. சமுத்திரம் எழுதிய பூநாகம் சிறுகதை தொகுப்பு. முதல் கதை, இரையும் இறையும். உணவும் கடவுளும். காற்றில் ஏறி விண்ணைச் சாடும் அந்த காகம் இப்போது மண்ணில் கிடந்தது. வரிசை வரிசையாய் இருந்த கடைகளில் ஓர் இரும்பு கடைக்கு அருகே வெட்ட வெளியில் ஓர் ஓரமாய் போடப்பட்டுள்ள இரும்புச் சுருள் கம்பிகளுக்கும் சரளை குவியலுக்கும் இடையே பள்ளத்தாக்கு மாதிரியான இடத்தில் தலைமறைவாய் தவித்தது. தள்ளாடும் முதுமையில் சதிராடும் இளமையும் அல்லாடும் அலுவலகத்தில் ஆட்டம் போட்ட கல்லூரியும் நமக்கு விலகி நின்று வேடிக்கை காட்டுவது போல் அந்த காக்கைக்கும் ஓர் அனுபவம், பட்டறியும் அனுபவம். அதன் அலகிற்குள் ஆயிரக்கணக்கில் சிக்கக்கூடிய தட்டார பூச்சிகளில் ஒன்று அதோ அந்த காக்கையின் தலைக்கு மேல் வட்டமிட்டு திரிகிறது. அதன் இறக்கை விரிப்பே இதற்கு ஒரு விஸ்வரூப மாயையாய் தோன்றுகிறது. அதன் கால் நகங்களுக்குள் சிக்கி தவிக்கும் வெட்டுக்கிளிகளில் ஓர் அற்ப கிளி அந்த காகம் கொத்தும் தொலைவிலேயே துள்ளி குதிக்கிறது. ஆனாலும் அந்த காகம் மேலே பறக்கும் பூச்சியையும் கீழே திரியும் வெட்டுக்கிளியையும் இரையாக பார்க்காமல் இரையாகவே பார்க்கிறது. வெள்ளை கொண்டையும் கருப்பு மேனியும் முரண்பாடாக அந்த முரண்பாடே ஓர் அழகாகவும் தோன்ற கால்களை அடி வயிற்றில் இடுக்கி வைத்து கொண்டு ஆகாயத்தை துளாவி இறக்கைகளை மேலும் கீழும் அடித்து அடித்து அதன் களைப்பிலோ அல்லது உழைப்பின் அனுபவிப்பாகவோ அந்த இறக்கைகளை ஆடாமல் அசையாமல் விரிய வைத்து அந்தரத்திலேயே சுவாசனம் செய்யும் அந்த காகம் இப்போது பழைய நினைவுகளை நினைத்து தன்னையே பரிதாபமாக பார்ப்பது போல் முகத்தை சுருட்டி வைத்துக் கொண்டது. 10 நிமிடத்திற்கு முன்பு வரை உயிரோட்டத்திற்கு இறக்கை கட்டி விட்டது போல் வெட்ட வெளியில் ஓர் கருப்பு கட்டியாக சுற்றி வந்த இந்த பறவை ஜீவன் சாய்ந்து கிடந்தது. தென்னை மரத்தில் முறிந்தும் முறியாமலும் எப்போது வேண்டுமானாலும் அற்றுப்போகலாம் என்பது மாதிரி அந்த மரத்தில் தொங்கிக் கிடக்கும் பச்சை ஓலை போல் அதன் ஒரு பக்கத்து இறக்கை சரிந்து கிடந்தது. இவ்வளவுக்கும் அந்த காகம் எச்சரிக்கையோடு தான் செயல்பட்டது. அந்த இரும்பு கம்பி சுருளுக்கு அப்பால் கிடந்த ஒரு போண்டா துண்டை சர்வ ஜாக்கிரதையாகத்தான் வட்டமிட்டது. அதன் அருகே உள்ள ஒரு மணல் குவியல் பறக்கும் யத்தனத்துடன் தான் அதை பார்த்தது. பிறகு கர்ப்பிணி பெண் போல் பைய பைய நடந்து அந்த எச்சில் போண்டா எங்கேயும் போய்விடக்கூடாது என்று நினைப்பது போல் அதற்கு இரண்டு கால்களாலும் வேலியிட்டு கொண்டே மீண்டும் ஒருமுறை சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு அதன் வாயலகு கொத்த துணிந்த போது அதன் ஒற்றைக்கண் கடை முன்னால் நின்ற மனித காலடிகளை அளவெடுத்து கொண்டுதான் இருந்தது.
இதற்குள் கண்ணுக்கு அப்பால் தெரிந்த அந்த போண்டாவை ஒரு சொறிநாய் வருவதற்குள் கொத்திக்கொண்டு அப்படியே அங்கும் இங்கும் இன்னொரு முறை பார்த்து கொண்டு தெற்கு நோக்கி 45 டிகிரி சாய்வில் பறக்கப் போனது. 4 அடி சரிவு உயரத்தில் பறந்துவிட்டது. ஆனால் ஒரு 6 அடி பக்கத்து சுவரில் இருந்த பூனை அதே 45 டிகிரி சாய்வில் பாய்ந்தது. இந்த இரண்டிற்கும் இடைவெளி இரண்டே இரண்டு அடிதான். வினாடிக்குள் வினாடியான நேரத்தில் அந்த காகம் அலறி அடித்து மேற்கு பக்கமாக பறக்க போனது. ஆனால் அப்போதுதான் ஒரு ஆசாமி 4-5 கம்புகளை உயர வாக்கில் தூக்கி கொண்டு பயமுறுத்துவது போல் போய்கொண்டிருந்தான். இதனால் அந்த காகம் பின்பக்கமாய் உள்வாங்கி அப்படியே ஆகாயத்தில் எம்பத்தான் போனது. ஆனால் அதன் உச்ச வேகத்தில் இரும்பு கம்பிகளுக்குள் சிக்கிக் கொண்டது. அது அங்கும் இங்குமாக துடித்த போது கீழே குதித்த பூனை இப்போது அந்த காகம் எங்கேயும் போய்விடக் கூடாது என்ற நிதானத்தில் உருமக்கூட சோம்பல் பட்டு நிதானமாய் முன்வைத்த கால்களை நகர்த்தி நகர்த்தி போட்டது. அந்த எச்சல் போண்டா எங்கேயும் போகாது என்பது போல் கால்களை வேலியாக்கி பார்த்ததே ஒரு பார்வை, அதே மாதிரியான பார்வை. அந்த காகம் இந்த ஆபத்தை புரிந்து கொண்டது போல் உடம்பை அங்கும் இங்குமாய் சுழற்றியது. இரண்டு கால்களையும் இரும்புச் சுருள் வளையங்களுக்குள் அழுத்தி பிடித்தபடியே உடம்பை கரகாட்டக்காரி போல் அங்கும் இங்குமாய் சுற்றி அக்கம் பக்கத்து மனிதர்களை பரிதவிக்க பார்த்து அவர்கள் அசட்டையில் அசந்து பிறகு உயிர்காக்கும் வேகத்தோடு என்ன செய்ததோ ஏது செய்ததோ கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கம்பியிலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டது. உடம்பை அங்கும் இங்குமாய் சுற்றி சுற்றி இரும்பு குவியலுக்கும் மண் குவியலுக்கும் இடையில் போய் விழுந்தது. ஆனந்தமாய் பறக்கப் போனது. அப்போதுதான் அதற்கு தெரிந்தது, இந்த தப்பிப்பு ஒரு தற்காலிக மரண விடுதலை மட்டுமே. ஒரு மரணம் உடலிலிருந்து ஏற்படும் ஓர் உயிர் விடுப்பே அன்றி ஆன்ம விடுவிப்பு அல்ல என்பதை அந்த காகமும் புரிந்து கொண்டது போல் தலையாட்டியது. இப்போது தான் காகம் இல்லை என்பதை கண்டு கொண்டது. அந்த காகம் ஆகாயத்தையே அண்ணாந்து பார்த்தது. அங்கே 4-5 காகங்கள் வட்டமடித்தன. அவற்றை கரைந்து கரைந்து கூப்பிட வேண்டும் போன்ற ஒரு உணர்வு. பிறகு எங்க அப்பன் குதிரைக்குள் இல்லை என்பது போல் அவை அங்கே வந்து மாரடித்து கத்தி இது இருக்கும் இடத்தை காட்டிக் கொடுக்குமே அன்றி அதை உய்விக்க முடியாது என்பதை புரிந்தது போல் சும்மாவே கிடந்தது. முன்பு ஒரு குடியிருப்பு அருகில் இன்னொரு காகம் இப்படி கிடந்தபோது மற்றொரு காகம் அதன் மேல் உட்கார்ந்து அதன் கொண்டையை கொத்தியதும் அந்த காகத்தை இது விரட்டியதும் நினைவுக்கு வந்தது. ஆகையால் வாழ்ந்து கெட்டவர்கள் தமது உறவுக்காரர்களை பார்க்க கூசி ஒதுங்கிக் கொள்வது போல் கூனி குறுகி கிடந்த அந்த காகம் திடீரென்று கத்தியது.
அந்த சரளைக்கல் மேட்டில் அதே பூனை, சுட்ட சங்கு நிறம், இடையிடையே வெள்ளையும் ஊதாவுமான புள்ளிகள், கழுத்தில் கருப்பு வளையம், நான்கு கால்களை ஒன்றாக குவித்து வைத்துக்கொண்டு வாலை முன்பக்கமாய் சுருட்டி ஒரு யோகி மாதிரி உட்கார்ந்து கொண்டு அந்த காகத்தை கண்களால் தேடியது. நீண்ட நாட்களாக இந்த காகம் பார்த்திருக்கும் பூனைதான். அது மரத்தில் ஏறும்போது இந்த காகம் அதன் மேல் தாழ பறந்து தன் நகக்கால்களால் அதன் தழையை பிராண்டி இருக்கிறது. சத்தம் போட்டு மற்ற பறவை பிராணிகளை உஷார்படுத்தி இருக்கிறது. அவ்வப்போது அதன் முதுகை தட்டி உன்னால் இப்படி பறக்க முடியுமா என்பது போல் கேட்டிருக்கிறது. ஆனால் இப்போதோ காலம் கலிகாலம். அந்த பூனை இப்போது காகத்தை பார்த்து விட்டது. அதன் அசைவில் இரண்டு கற்கள் உருண்டோடின. அது ஒரே பாய்ச்சலாக பாய்ந்து அதன் அருகே நெருங்கியது. கால்களால் இழுத்து போட்டு அந்த காகத்தை வாயால் கவ்வ வேண்டியதுதான் பாக்கி. உடனடியாக இதை புரிந்து கொண்ட அந்த முடக்காகம் அங்குமிங்குமாய் பார்த்தது, அரற்றியது. பிறகு தத்தி தத்தி துள்ளி துள்ளி எப்படியோ குதி போட்டு நகர்ந்த போது எங்கிருந்தோ வந்த சொரிநாய் அந்த பூனையை தடுத்தது. இரண்டு எதிர்மறைகள் ஒரு நேர்மறையாக அந்த காகம் அந்த கட்டட கடைப்படிகளில் லேசு லேசாய் குதித்து ஒரு பிளாஸ்டிக் கடையின் முகப்பில் போய் நின்றது. அங்கேயும் இங்கேயுமாய் நடமாடிய மனிதர்களின் காலடிக்குள் சிக்காமல் தலையை வளைத்தும் உடம்பை நெளித்தும் அந்த பிளாஸ்டிக் கடையின் எல்லை காட்டும் தடித்த மடிப்பு தளத்திற்குள் நடந்தது. அந்த பிளாஸ்டிக் கடையில் ஒரு குடத்தை ஒருத்தியிடம் காண்பித்துவிட்டு அந்த காகத்தை பார்த்த ஒரு லுங்கிக்காரன் அதை காலால் இடறி கையை ஓங்கினான். அதுவோ இரண்டு கைகளாலும் மாரடித்தது. இதற்குள் இன்னொரு முண்டாசு பனியன், பாவம் பறக்க முடியாம அடிபட்டுட்டு போல, வாயில்லா ஜீவன், நாம எதுவும் செய்ய வேண்டாம் என்றான். இதற்குள் அந்த பூனை அதற்கு எதிரே ஒரு சிமெண்ட் தூணின் அருகே இதையே குறிவைத்து பார்த்தது. உடனே இந்த காகம் உள்ளே ஓடி போய் அந்த கடையின் சாத்தி வைத்த கதவுக்கு பின்னால் மறைந்து கொண்டது. அவ்வப்போது எட்டி எட்டி பார்த்தது, பூனையை நோட்டமிட்டது. அதுவோ அங்கேயே தவம் இருப்பது போல் இருந்தது. ஆயிற்று. மஞ்சள் சூரியன் மங்கி போய் மெல்லிருள் பரவியது. மாநகராட்சியின் எரியா தெருவிளக்குகள் இருளுக்கு இருள் சேர்த்தன. கடைகளில் மங்கலாய் எரிந்த விளக்குகள் மஞ்சள் வெயிலாய் அடித்தன. மனித நடமாட்டம் உச்சகட்டத்திற்கு போய் ஓய்ந்தது. செவியையும் புவியையும் கிழிப்பது போல் பாய்ந்த வாகனங்கள் ஆடி அடங்கின. இதற்குள் கடை முதலாளி வந்துவிட்டார். வேலைக்காரர்களை திட்டியபடியே அவர்களை வெளியேறச் சொன்னார். ரதத்தை காட்டி இன்னுமா கடையை மூடவில்லை என்பது போல் கத்தினார். வேலையாட்களில் ஒருவன் வாசற்கதவை இழுத்த போது இந்த காகம் வாசலில் வந்து நின்றது. கடை முதலாளி அதட்டினார். இது எப்படிடா இங்கே வந்தது?
பாவம், ரெக்க உடஞ்சிட்டு போல பறக்க முடியாம தவிக்குது, அதனால தான் கடைக்குள்ளேயே. ஓப்பன் கடைன்னா இப்படி சொல்வியா? முட்டாள் முட்டாள். காகம் வீட்டுக்குள்ளேயோ கடைக்குள்ளேயோ வந்தா சனீஸ்வரன் வந்த மாதிரி. சனியனை தூக்கி வெளியே போடு. இப்பதான் புரியுது, வழியில ஒரு நாளும் வரி கேட்காத ஆபீசர் இன்னைக்கு ஏன் மாமூல் கேட்டான்னு. அந்த லுங்கி பையன் பூவை பிடிப்பது போல் அந்த காகத்தை மெல்ல பிடித்து அதை தூக்கி கடைக்கு அப்பால் இருந்த சமதளத்தில் விட்டுவிட்டு கதவை பூட்டினான். வேலையாட்கள் முதலாளியோடு போனபோது அந்த காகம் கத்தியது. எதிரே இருக்கும் பூனையை பார்த்துவிட்டு அவர்கள் காலடியில் போய் விழுந்தது. அது கடை முதலாளியின் காலடி என்பதால் அந்த காகம் எதிர்வேகத்தில் தள்ளப்பட்டது. இதற்குள் அவர்கள் போய்விட்டார்கள். மனித நடமாற்றம் அற்று போய்விட்டது. ஆகக்கூடியது எதுவும் இல்லை என்பது போல் அந்த காகம் கண்ணை மூடிக்கொண்டு சுவரோடு சுவராகச் சாய்ந்தது. அப்போது உருமல் சத்தம். அந்த பூனை அடிமேல் அடி வைத்து அதை நோக்கி வந்தது. அதை பார்த்துவிட்ட காகம் அந்த சொறி நாயையே ஒரு கடவுளாக அனுமானித்து அது வரவேண்டும் என்று பிரார்த்திப்பது போல் தலையை தூக்கியது. அதற்குள் அந்த பூனை பாய்வது போல் இருந்தது. அதன் சீற்றச் சத்தம் அதன் காதில் காற்றில் மோதியது. இறக்கையின் பின்னால் ஏதோ ஒன்று உரசுவது போல் இருந்தது. ஏற்கனவே வலித்த புண்ணில் வேல் பாய்வது போல் இருந்தது. அவ்வளவுதான். அந்த காகத்திற்கு எப்படி அந்த வேகம் வந்ததோ! தரைப்பட்ட இறக்கையை தூக்க முடியாமல் தூக்கி கொண்டு அரற்றியபடியே ஓடியது. ஒரு தூண் மறைவில் போய் நின்றது. சிறிது நேரம், சிறிதே சிறிது அந்த பக்கமாக பூனையின் கண்கள் கலர் பல்பு போல் மீண்டும் தோன்றவே அங்கிருந்து ஓடி ஒரு செங்கல் அடுக்கிற்குள் நுழையப் போனது. அதற்குள் அந்த பூனை இன்னொரு பக்கமாய் வந்து தலையில் நகம் போடப் போவது போல் இருந்தது. உடனே அந்த நகக்காலுக்கு கீழேயே தலையை லாவகமாக குவித்து பூனையின் வாலுக்கு பின்னால் ஓடி ஒரு வைக்கோல் குவியலுக்குள் போய் தன்னை மறைத்து கொண்டு மூச்சு விட்டது. அருகேயே அந்த குவியலின் ஒரு பகுதி அங்கும் இங்குமாய் அசைவதை பார்த்த காகம் அங்கிருந்து பீறிட்டு தத்தி தத்தி குதித்து குதித்து ஓடியது. உயிர் வலி உடம்பு வலியை துரத்த அது ஓடி ஓடி ஒரு மின்சார கம்பத்தின் அருகே களைப்பு தாங்காமல் லேசாய் தலையை சாய்த்தது. அதற்கு முன்னாலேயே அதை எதிர்பார்த்து அங்கு வந்தது போல் அந்த பூனை இப்போது கோபாவேசமாக பார்த்தது. இதுதான் அதை வம்பு சண்டைக்கு இழுத்தது போல் உருமல் சத்தத்தை இரட்டிப்பாக்கி புலி பதுங்குவது போல் பதுங்கி ஒரே பாய்ச்சலாய். அந்த காகத்திற்கு எங்கிருந்து அவ்வளவு அசுரபலம் வந்ததோ, எப்படித்தான் வந்ததோ, வாயு வேகத்தை விட ஒளி வேகத்தை விட அதிகமான ஒரு வேகம். அதுதான் மனோவேகமோ இறுதி வேகமோ, ஏதோ ஒரு வேகம். அந்த வேகம் அதை உயர தூக்குகிறது.
7 அடி உயரத்தில் அதை தூக்கி நிறுத்துகிறது. ஒடிந்த இறக்கையை ஒட்ட வைக்கிறது. பிறகு 20 அடி இடைவெளி வரை அதை பறக்க வைக்கிறது. மனம் அடிக்கடி மாறக்கூடியதுதானோ? அந்த பூனையை இப்போது நினைத்து பார்க்க கூட அதற்கு திராணி இல்லை. எங்கே நிற்கிறோம் என்று தெரியாமலே அந்த பூனை எங்கே நிற்கிறது என்பதை இப்போது போன பயம் வட்டியும் முதலுமாய் திரும்பி வர சுற்றும் முற்றும் பார்க்கிறது. ஒரு சின்ன குச்சி பட்டதை கூட பூனையின் நகமோ என்று கத்தியபடி உற்று நோக்கிவிட்டு அது பூனை இல்லை என்பதால் எதிர்ப்புறத்தை பார்க்கிறது. என்ன அது? சற்று நேரத்திற்கு முன்பு வரை அதற்கு யம பயம் கொடுத்த அந்த பூனை ஏதோ ஒரு யம சக்கரத்தில் சிக்கி அந்த நடுச்சாலையில் சதை பிண்டமாய் கிடக்கிறது. சந்தேகமில்லை. லேசாய் நின்ற காக்கைக்கு புரிகிறது, அது ஒரு மோட்டார் பைக். மோட்டார் பைக் கர்ஜித்தபடியே பயணத்தை தொடர்கிறது. அந்த காகம் அலகை சாய்த்து பார்க்கிறது. அந்த பூனை சதை மேல் ஏறிக்கொள்கிறது. பிறகு வெறி பிடித்தது போல் அதை கொத்து கொத்தென்று கொத்துகிறது. அந்த காகம் கொத்திய சதையை தின்னவில்லை, ஆனாலும் கொத்திக்கொண்டே இருக்கிறது.